நேருக்கு நேர் எபிசோடு 1ல் பார்ட் 2. பார்ட் 1 வந்து இன்னும் நீங்கள் பார்க்கலாட்டி பிளேலிஸ்ட்டில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். பார்ட் 1 பார்த்துட்டு பார்ட் 2 பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். சரி வாங்க இப்போ நம்ம பார்ட் 2க்குள்ளே போயிடலாம். பார்ட் 2ஓட ஸ்டார்டிங்கில் சின்ன வயசு ஸ்டோரி தான் காமிக்கிறாங்க. நம்ம பாட்டும் நம்ம பாவும் ரெண்டு பேர் சைக்கிளில் காம்படிஷன் வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. யார் ஃபர்ஸ்ட் அந்த லேக் பக்கத்தில் போகிறாங்களோ அவங்க வந்து வெஷல் வாஷ் வந்து பண்ண மாட்டாங்க. யார் செகண்டாக வராங்களோ அவங்க தான் வெஷல் வாஷ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே சைக்கிளில் ரேஸ் வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. நம்ம பா வந்து ஃபர்ஸ்ட் வந்துட்டா, பாட் வந்து செகண்ட் வந்திருக்கா. பா இருந்துட்டு பாட் கிட்ட இந்த மாதிரி நீ தாண்டா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேக்கில் போய் விளையாடுறதுக்காண்டி போயிட்டா. நம்ம பாட்டு வந்து பார்த்துக்கிட்டே இருக்க அந்த இடத்துக்கு பான் வரான். பான் வரதை பார்த்துட்டு நம்ம பாட்டு இருந்துட்டு டே இங்கே நீ என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டு ரெண்டு பேருமே சண்டை போடுற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த சமயத்தில் பா இருந்துட்டு யாகியா எனக்கு ஹெல்ப் பண்ணு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பா வந்து அங்கே கத்திக்கிட்டு இருக்கா. நம்ம பாட் வந்து பார்த்துட்டு இருக்கா, அவனுக்கு என்ன பண்ணுறேன்ட்டு தெரியல. நம்ம பான் தான் இருந்துட்டு நம்ம பாவை போய் அப்படியே காப்பாற்றுறான். காப்பாற்றி கரைக்கு கொண்டு வந்துட்டான். அவளுக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. இவன் சரி ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்திட்டு இருக்க. நம்ம பாட் வந்து பானை தள்ளி விட்டுட்டு அவன் அப்படியே தூக்கி வச்சு சமாதானப்படுத்திட்டு இருக்கான். நம்ம பிராணி எந்திரிச்சு பார்க்குறான். அவனுக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது, போடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். நம்ம பாட்டுக்கும் ஒரு மாதிரி தான் இருக்குது. நம்ம பாட்டு ஒரு மாதிரி பார்த்துட்டு தான். இங்கே பாப்பாவோட நிலமை தான் ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது. பாப்பாவுக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. அண்ணா அண்ணா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுதுகிட்டே இருக்கா. நம்ம பிரானோட வாட்ச் வந்து அங்கே விட்டுட்டு போயிட்டான் போல. அதை வந்து பாட்டை எடுத்து வச்சு பார்த்துட்டே இருக்கான். அப்புறம் எங்கள் ப்ரெசென்ட்டில் நம்ம பேர்னோட வீட்டை தான் காமிக்கிறாங்க. பேர்ன் வந்து அவனோட வீட்டில் உட்காந்து என்னமோ ஒர்க் வந்து பண்ணிட்டு இருக்கான். அவனோட ரூமில் இப்படி உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அவனோட விண்டோ கதவை யாரோ நாக் பண்ணுற மாதிரி சவுண்ட் கேட்குது. என்னடா புதுசாக சவுண்ட் கேட்குது அப்படிங்கிற மாதிரி ஓப்பன் பண்ணி பார்க்குறான். ஓப்பன் பண்ணி பார்த்தா யாருமே கிடையாது. சரி ஓகே யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் ரூம்குள்ளே வரான். அப்போ சடனாக நம்ம பாட் வந்து அந்த விண்டோ வழியாக ஏறி குதிச்சு உள்ளே வரான். உள்ளே வந்து இவனை ஊஸ் போவான். அவன் பயந்துறான். டே அப்படிங்கிற மாதிரி கத்தாம டக்குன்ட்டு வாயில விரல வச்சு ஷூ ஷூ அமைதியாரு கத்தாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அதுங்களும் அம்மாவுக்கு இந்த நாய்ஸ் வந்து கேட்டுருச்சு போல. அம்மா இருந்துட்டு பேர்ன்கிட்ட டே என்னடா சவுண்டு அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம பேர்ன் இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் இங்கே ஒரு பெரிய சைஸ் கரப்பாம்பூச்சியை பார்த்துட்டு அதனால தான் கத்துனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிட்டு இருக்கான். அப்புறம் நம்ம பேர்ட் வந்து பான் கிட்ட சொல்லி பேசிகிட்டு இருக்கான். அவங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கான் நம்ம பேட்டு. இங்கே பாரு, நான் இங்கே வந்தது உன்னோட ஃப்ரெண்டை பற்றி பேசுறதுக்காண்டி தான். ஏன்டா நீ எப்போ பார்த்தாலும் உன்னோட ஃப்ரெண்டுக்கு பாடி கார்டு மாதிரி அவன் கூடயே இருந்துட்டு இருக்க, அவனை ப்ரொடெக்ட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ண முடியுமா என்ன அப்படிங்கிற மாதிரி பேர்ட் வந்து பேர்ன் கிட்ட கேட்க பேர்ன் இருந்துட்டு நீங்கள் அவனை சேஸ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணுங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு பேர்ட் இருந்துட்டு டேய் உன்னால் இதை அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்க முடியாதாடா, ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க இவ இருந்துட்டு ஆமா முடியாது பாரு, எனக்கு உங்ககிட்ட பேசுறதுல சுத்தமாக விருப்பமே இல்லை, ஒழுங்கு மரியாதையாக என் ரூம்பை விட்டு வெளியே வந்துருச்சு போடா அப்படிங்கிற மாதிரி பேர்ன் வந்து பாட்டு கிட்ட சொல்ல பேர்ட் இருந்துட்டு சிரிக்கிறான். சிரிச்சுட்டு இங்கே பாரு, நான் உன் கூட சண்டை போட விரும்பல, அதனால தான் நான் உங்ககிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கேன், உனக்கு புரியுதா புரியலையா அப்படிங்கிற மாதிரி பேர்ட் வந்து பேர்ன் கிட்ட சொல்ல பேன் பையன் ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கான். இவன் இப்படி பார்க்க நம்ம பேர்ட் இருந்துட்டு டே டே நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது, ஃபா வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டா அதனால தான் நான் உங்ககிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கேன், அவள் என்கிட்ட கேட்டுக்கிட்டனால நம்மளுக்குள்ள எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை இதோட ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்கிறேன், ப்ளீஸ் நீ இதுலேருந்து பேக் வாங்கிறே அப்படிங்கிற மாதிரி நம்ம பேட் வந்து பேன் கிட்ட கேட்குறான். அதுக்கு பேன் இருந்துட்டு என்னால் முடியாது, ஏன்னா அவங்க எல்லாருமே என்னோட ஃபேக்கல்ட்டியே சேர்ந்தவங்க, அது மட்டும் இல்லாமல் என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டும் கூட, நாங்கள் ரெண்டு பேர் க்ளோஸ், என்னாலாம் இதை விட்டு பின்னாலாம் போக முடியாது, நீங்கள் வேணால் பின்னாடி போயிருங்க அப்படிங்கிற மாதிரி மாற்றி மாற்றி ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டு பேருமே பின்னாடி போகிற மாதிரி தெரியல இந்த சண்டையை விட்டு. அப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் நம்ம பசங்க ரெண்டு பேரோட டீமையும் சண்டைக்கு போகிறதுக்காண்டி ரெடியாக நின்றுட்டு இருக்கேன். நம்ம பேட் வந்து பேன் கிட்ட எங்கே பாரு, எங்களுக்கு தேவாம மட்டும்தான், அவனை எங்ககிட்ட கொடுத்துருங்க, மற்ற யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படிங்கிற மாதிரி பேட் வந்து பேன் கிட்ட சொல்ல பேன் இருந்துட்டு முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். அதுக்கு பேட் இருந்துட்டு டேய் நீ என்ன என்ன அசிங்கப்படுத்துறியா, நீயும் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து கேட்டேன் பாரு, இங்கே பாரு எனக்கு எது வேணுமோ அதை நான் எடுக்காமல் விட மாட்டேன், ஒழுங்கு மரியாதையாக அவனை என்கிட்ட கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி பேட் வந்து பேன் கிட்ட சொல்ல பேன் இருந்துட்டு முடியவே முடியாது, நான் தான் அவனோட கிளாஸ் பிரசிடென்ட், அதனால அவனை ப்ரொடெக்ட் பண்ணுற பொறுப்பும் என்னோடது, அதனால என்னால் அவனால உங்ககிட்ட விடவே முடியாது அப்படிங்கிற மாதிரி பேன் வந்து பேட் கிட்ட சொல்கிறான். இப்போ இந்த சீனை இங்கேயே கட் பண்ணால் நேற்று நைட் அவங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருந்தாங்களே அங்கே என்ன நடந்துச்சுன்னு காமிக்கிறாங்க. நம்ம பேன் வந்து பேட் கிட்ட முடியாதுன்னு சொல்லியிருப்பான் இல்லையா, அதனால அவன் டல்லாக உட்காந்துருக்க. நம்ம பேன் இருந்துட்டு பேட் கிட்ட என்னால் முடியாது, நீ வேணா இந்த பிரச்சனையை விட்டு விலகு போக வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் நம்ம பேனு. அதுக்கு பேட் இருந்துட்டு அது எப்படிடா முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம பேன் இருந்துட்டு பேட் கிட்ட எங்கே பாரு, நீ இந்த பிரச்சனையை விட்டு விலகி போகணும்னு நினைக்கிற, உன்னோட ரெப்புடேஷனுக்கு எதுவும் ஆகக்கூடாது, ஸோ அதே மாதிரி எனக்குவே எந்த ஒரு பிரச்சனையிலையும் மாட்டக்கூடாது, அவனை வந்து நான் ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன், ஸோ இதனால நான் வந்து அவனை உங்கள் எல்லாருக்கிட்டேயுமே சாரி கேட்க வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேட் வந்து பேன் கிட்ட சொல்ல பேன் இருந்துட்டு டேய் மொதல் இதை அவன் இதை பண்ணுவானா, அவன் இதை பண்ணணும்னு நினச்சிருந்தானா எப்பயோ பண்ணியிருப்பான்ல அப்படிங்கிற மாதிரி பேட் வந்து பேன் கிட்ட சொல்ல பேன் இருந்துட்டு இங்கே பாரு நான் தான் பண்ண வைக்கிறேன்னு சொல்கிறேன்ல, அவன் அப்படி பண்ணிட்டானா என்னவா அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் இருந்துட்டு சரி ஓகேடா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே டீல் போட்டுக்கிறாங்க. இப்போ இங்கே என்ன நடக்குன்னு பார்க்கலாம். நம்ம பேன் இருந்துட்டு பேட் கிட்டயா அவன் வந்து ஆர்கிடெக்சர் டிபார்ட்மெண்ட், ஸோ அவனுக்காண்டி நான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறேன், ஸோ அவனுக்கு பதில் நான் வந்து உங்ககிட்ட சாரி கேட்குறேன், அவன் உங்ககிட்ட விரல் காமிச்சதுக்காண்டி அப்படிங்கிற மாதிரி நம்ம பேன் வந்து பேட் கிட்ட சொல்ல அதுக்குவே இருந்துட்டு டே எங்கே பாருடா மச்சான், எனக்காண்டி நீ யாருக்கிட்டே சாரி கேட்க வேணாம், நான் தானே தப்பு பண்ணேன், ஸோ நானே சாரி கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் ஒரு மாதிரி மென்னு முணுங்கி தான் சாரி கேட்டுட்டு இருக்கான். அவனுக்கு இவங்ககிட்ட சாரி கேட்கவே பிடிக்கல, இருந்தாலும் சாரி அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். இவன் இப்படி சாரி கேட்க நம்ம ரெண்டு பசங்களும் இருந்துட்டு யாருக்கும் தெரியாம என்ன இப்போ ஓகேவா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிறாங்க. சரி எல்லாம் ஸ்மூத்தாக போகுதே அப்படிங்கிற மாதிரி நினச்சா இந்த கான் பையன் சும்மா இல்லாமல் ஏ நீ சாரி கேட்டால் மட்டும் நாங்கள் விட்டுருவோன்ட்டு நினச்சியாடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சண்டைக்கு போகிறான். சண்டை வந்து அங்கே பயங்கரமாக போயிட்டுருக்கு. ரெண்டு டீம்லேயுமே நல்லா அடி மாற்றி மாற்றி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நம்ம ரெண்டு பசங்களுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அட பாவிகளை இவங்களை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே திரு திருன்ட்டு மாற்றி மாற்றி பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, இவங்களுக்காண்டி நம்மளும் சண்டை போட்டு தானே ஆகணும். அதனால நம்ம பேட்டை இருந்துட்டு பேன் கிட்ட டே டே நான் ஆடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனும் இருந்துட்டு ஓங்கி அடிக்கிறான், இவன் இருந்துட்டு என்ன ஆடுறான்னு சொல்ல அவனும் இருந்துட்டு அடிக்கிறான். ரெண்டு பேருமே அப்புறம் மாற்றி மாற்றி சாரியும் கேட்டுக்கிறாங்க. நம்ம கான் பையன் இருந்துட்டு நம்ம பேன் அடிக்க வர பேட்டை இருந்துட்டு டே டே நீ எல்லாம் அடிக்கக்கூடாது நான் தான் அடிப்பேன்னு சொல்லிட்டு அவனை அப்படியே ஸ்டாப் பண்ணுறான். நம்ம வே பையன் நம்ம கான் பையன் அங்கேருந்து இருந்துட்டு போயிடுறான். இப்படி இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போடுறேன்னு பேரில் நல்லாவே அடி கொடுத்துக்கிறாங்க, அடியும் வாங்கிக்கிறாங்க. அப்புறம் அந்த எமர்ஜென்சிக்காண்டி வச்சுருப்பாங்களா அலாரம், அது வந்து அடிக்க ஆரம்பிக்குது. அந்த அலாரம் அடிக்கிறதுனால நம்ம பசங்க அங்கேருந்து தப்பிச்சு ஓடிட்டு இருக்காங்க.
நம்ம பேன் பையன் அங்கேருந்து ஓட நம்ம பேட் பையனும் அங்கேருந்து ஓடி போயிட்டுருக்கான். நம்ம பேன் பையன் ஓடி போய் ஒரு இடத்துல நின்று யாராவது வராங்களா அப்படிங்கிற மாதிரி பின்னாடி பக்கமே அப்படியே பின்னாடியே வந்துட்டு இருக்க நம்ம பேட் பையனும் அப்படி தான் வந்துட்டு இருக்கான். அப்படி வந்துட்டு இருக்க ரெண்டு பேருமே இடிச்சுக்கிற ரெண்டு பேருமே வேற வேற யாரோ அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு ரெண்டு பேருமே அடிக்கிற மாதிரி போயிட்டாங்க. அப்புறம் தான் தெரியுது ரெண்டு பேருமே இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் நம்ம பேன் இருந்துட்டு பேட் கிட்ட, டே உன்னோட ஃப்ரெண்டு இருக்காங்களே, உன்னோட ஃப்ரெண்டுக்கு என்னதான் ஆச்சு, கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. அப்புறம் நம்ம பேன் வந்து பேட் கிட்ட, பாருடா இதோட எல்லாமே சரியாயிருச்சுல, இதோட ஓவர் ஆயிடுச்சு பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி பேன் வந்து பேட் கிட்ட சொல்ல, பேட்டும் இருந்துட்டு நானும் அப்படிதான் நினைக்கிறேன், நீங்கள் வந்து சாரி கேட்டீங்க, பதிலுக்கு நாங்களும் 2-3 அடி அடிச்சிட்டோம், இதோட எல்லாம் சரியாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்க. அப்போ ப்ரொஃபஸர் அங்கே வராரு. ப்ரொஃபஸர் அங்கே வந்துட்டு இது ஒன்று இதோடலாம் ஓவர் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவங்க ரெண்டு பேருக்கும் ஷாக்கிங்காக இருக்குது. இவர் இங்கே என்னடா பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஷாக்கிங்காக ரெண்டு பேருமே எந்திரிச்சு நின்று அவருக்கு விஷ் பண்ணிட்டு இருக்காரு, ஐயா வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சீனை இங்கேயே கட் பண்ணா நெக்ஸ்ட் நம்ம பேட் வந்து மெடிக்கல் ஷாப் போயிருக்கோம் ஆயில்மெண்ட் வாங்குறதுக்காண்டி. என்னதான் இவங்க ரெண்டு பேரும் அடிக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டாலும் சில பல அடிகள்லாம் விழுந்திருக்கு ரெண்டு பேருக்குமேவும். நம்ம பேட்டுக்கு மூஞ்செல்லாம் நல்லா காயம். அதனால பேட் வந்து மெடிக்கல் ஷாப் போயிருக்கான் இந்த மாதிரி மெடிசன் வாங்குறதுக்கு. ஆனால் அங்கே போய் இந்த மாதிரி ஆயில்மெண்ட் கேட்டால் ஆயில்மெண்ட் ஒன்று தான் இருந்துச்சு, அதுவும் லாஸ்ட் வந்து இப்போ தான் சேல்ஸ் ஆச்சு, இதோ அந்த பையன் தான் வாங்கிட்டு போகிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அங்கே போகிறது வேறு யாரும் கிடையாது நம்ம பேனை பார்த்துட்டு இவன் தான் வாங்கிட்டு போனானா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறான். அப்போ நம்ம பேன் வந்து அந்த மெடிக்கல் ஷாப்புக்கு வாசல்லே தான் உட்காந்துருக்கான். வாசலில் உட்கார இவன் அவனை கிராஸ் பண்ணி போக இவன் இருந்துட்டு எங்கடா போகிற அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அதுக்கு பேட் இருந்துட்டு வேறு மெடிக்கல் ஷாப்புக்கு தான் போகிறேன், இருந்த ஒன்னையும் நீயே வாங்கிட்டா, அப்படி இல்லாட்டி நீ என்ன எனக்கு கொடுக்கவா போகிற அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம பேனும் இருந்துட்டு சரி இந்த ஓகே வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஆயில்மெண்ட்டை வந்து நம்ம பேட் கிட்ட கொடுக்க நம்ம பேட்டு கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்குது, என்ன இவன் கேட்டோடனே கொடுத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டேவும் அந்த ஆயில்மெண்ட்டை வாங்கிட்டு அவன் பக்கத்துலேயே உட்காந்து போட்டுட்டு இருக்கான். நம்ம பேனுக்கு அவனோட ஷோல்டரில் நல்லாவே அடி நம்ம பேட் பையன் தான் ஓங்கி உதைச்சான். நம்ம பேட் பையனோட மூஞ்சில நல்லாவே குத்து குத்துன்ட்டு நம்ம பேன் பையன் குத்திருக்கான். நம்ம பேட் இருந்துட்டு டேய் நான் இந்த கண்ணத்தில் தான்டா குத்த சொன்னேன், நீ ஏன்டா இந்த கண்ணத்துலேயும் குத்துன அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆயில்மெண்ட் போட்டுட்டு இருக்கான் நம்ம பேட்டு. நம்ம பேட் பையன் ஆயில்மெண்ட் அந்த காயத்துக்கு போடாமல் அவனோட கண்ணத்துக்கு போட்டுட்டு இருக்கான். இவன் இப்படி பண்ணுறத நம்ம பேன் பையன் பார்த்துக்கிட்டே இருக்கான். இவன் ஏன் இப்படி பார்க்குறான் அப்படிங்கிற மாதிரி பேட் பார்த்தா அவன் அந்த பக்கமாக திரும்பிக்கிறான். இவன் இருந்துட்டு சரி இந்தா அப்படிங்கிற மாதிரி கண்ணத்தை காமிக்க அவன் இருந்துட்டு ஆமாண்டா இதெல்லாமே உன்னோட கனவுல தான் நடக்கும் போடா அப்படிங்கிற மாதிரி அவன் திரும்பிக்க இவன் இருந்துட்டு எனக்கு காயம் எங்கே இருக்குன்னு தெரியலடா, அதனால தான்டா நீ தொட்டு காமியே நான் போட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேட் வந்து பேன் கிட்ட சொல்ல நம்ம பேனும் இருந்துட்டு இதோ இங்கே தான்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த காயத்தை பிடிச்சி அமைக்க விட்டுறான். நம்ம பேட்டுக்கு பயங்கரமாக வலிக்குது, அடே ஏன்டா இந்த மாதிரி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி திட்டிகிட்டு இருக்கான். அப்போ நம்ம பேன் இருந்துட்டு பேட் கிட்ட சரி அதெல்லாம் இருக்கட்டும், ப்ரொஃபஸர் சொன்னதை பற்றி நம்ம ரெண்டு பேரும் இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அப்போ இந்த சீனிங்கே கட் பண்ணிட்டு ப்ரொஃபஸர் பார்த்தார் இல்லையா, ஸோ அவர் கூட்டிட்டு போய் இவங்க ரெண்டு பேரையும் வச்சு செஞ்சிருக்காரு. ப்ரொஃபஸர் இருந்துட்டு இங்கே பாருங்கடா, இந்த டைம் யாருக்கும் எந்த ஒரு காயமும் ஏற்படலை, ஸோ அதனால உங்களை பற்றி ரிப்போர்ட் வந்து எதுவும் பண்ணலை, நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி சண்டை போட்டுட்டு யாருக்காவது காயம் ஏற்பட்டுச்சுன்னா உங்கள் ரெண்டு பேரோட டீமையுமேவும் எந்த ஒரு ஆக்டிவிட்டிலையும் நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு விடவே மாட்டேன் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு ப்ரொஃபஸர். இப்போ இங்கே என்ன நடக்குன்னு பார்க்கலாம். நம்ம பேட் வந்து பேன் கிட்ட இப்போ என்னடா பண்ணுறது, சொன்னால் புரிஞ்சுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க பேன் இருந்துட்டு எங்கே சொன்னால் புரிஞ்சுப்பாங்க, மறுபடியும் குடித்தா ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டு தான் இருப்பாங்க, இவங்களை வச்சுக்கிட்டு ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி பேன் வந்து புலம்பிட்டு இருக்க பேட் இருந்துட்டு இங்கே பாருடா நம்ம டீமை மட்டும் பேன் பண்ணாங்கன்னா அப்புறம் என்னால் உன் கூட சேர்ந்து அந்த மியூசிக் கான்சர்ட்டில் கலந்துக்க முடியாது, அது மட்டும் கலந்துக்க முடியாமல் போச்சுன்னா அப்புறம் எனக்கு ரொம்பவே அசிங்கமாக போயிடும், இப்போ நான் என்னதான் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி பேட்டை ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்கேன். நம்ம பேனை இருந்துட்டு சரி சரி ஓகே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இதுக்கு ஒரு வழி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஏன் வேணும்னா லைன் ஐடி வந்து சேஞ்ச் பண்ணிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அவன் இருந்துட்டு ஏன்டா இப்படி கேட்குற அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம பேன் இருந்துட்டு ஆமாண்டா இப்படி இருந்துச்சுன்னா நம்ம ரெண்டு பேரும் எங்கே போகிறோம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கலாம், அதனால நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க சண்டை போடாமல் இருக்கிறத நம்ம வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பேன் சொல்லிட்டு இந்தா அப்படிங்கிற மாதிரி அவனோட மொபைல் எடுத்து நீட்டுறான். அதாவது QR கோடை வந்து ஸ்கேன் பண்ணுறதுக்காண்டி. நம்ம பேட் பையனும் இருந்துட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த QR கோடை வந்து ஸ்கேன் பண்ணுறதுக்காண்டி அப்படியே பக்கமாக மொபைல் எடுத்துகிட்டு போகிறான். அப்புறம் என்ன நினச்சான்னு தெரியல, ஒரு மாதிரி திங்க் பண்ணிட்டு டக்குன்ட்டு மொபைல் எடுத்துடுறான். இவன் இந்த மாதிரி மொபைல் எடுக்க நம்ம பேன் இருந்துட்டு டே என்னடா ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க இவன் இருந்துட்டு என்னால முடியாது, எனக்கு என்னமோ நான் தான் ஃபர்ஸ்ட் உன்னோட ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, என்னால முடியாது நீ வேணா பண்ணு அப்படிங்கிற மாதிரி இவன் மொபைலை நீட்டுறான். அவனும் இருந்துட்டு டேய் லூசுத்தனமாக பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவன் இருந்துட்டு அப்புறம் நீ பண்ணு அப்படிங்கிற மாதிரி அவன் இருந்துட்டு என்னாலையும் முடியாது போடா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே திரும்பி உக்காந்துக்கிறாங்க. அப்புறம் நம்ம பேன் தான் இருந்துட்டு இப்படியே விட்டா சரி வரான்னு சொல்லிட்டு நம்ம பேன் இருந்துட்டு சரி ஓகேடா நம்ம ரெண்டு பேரும் வேணா ஏன் ஒரே சமயத்தில் நம்மளோட லைன் ஐடிக்கு ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுக்கக்கூடாது, உனக்கு ஓகேவா அப்படிங்கிற மாதிரி பேன் வந்து பேட் கிட்ட கேட்க பேட்டும் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். அப்புறம் ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி அவங்களோட லைன் ஐடியோட பாஸ்வேர்டை வந்து அப்படியே ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஷேர் பண்ணிவிட்டு ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்புறம் ரெண்டு பேருமே 1 2 3 சொல்லி அப்படியே ஸ்டார்ட் பண்ண நம்ம பேட் பையன் தான் ஃபஸ்ட்டு நம்ம பேன் பையனுக்கு வந்து ரெக்வெஸ்ட் அனுப்பியிருக்கான். நம்ம பேன் பையன் பேட்டை வந்து கலாய்க்கிறான், எனக்கு யாரோ ஃப்ரெண்ட் ரெக்வெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம பேட்டுக்கு கடுப்பாது. நம்ம பேட்டு இருந்துட்டு போடா பைத்தியக்கார பையில அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு இப்போ உனக்கு ஹாப்பியாக நான் போய் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுறான் நம்ம பேட்டு. பேட் போகவும் நம்ம பேன் வந்து நம்ம பேட்டை பார்த்துட்டு ஒரு மாதிரி க்யூட்டாக சிரிச்சுக்கிட்டே உக்காந்துருக்கான். அப்புறம் நம்ம பேன் வந்து அவனோட வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்துட்டு நம்மளோட பேட் வந்து ஒரு வாட்ச் கொடுத்துருப்பான்ல, அந்த வாட்சை வந்து எடுத்து வச்சு உட்காந்து பார்த்துக்கிட்டு க்யூட்டாக சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அப்படியே சின்னதாக ஒரு ஃப்ளாஷ்பேக்கு. நம்ம பேன் பையன் சின்னதாக இருக்கும்போது அவன் தூங்கலான்ட்டு போகிறான். அப்படி தூங்கலான்னு போகும்போது அவனோட விண்டோ டோரை மறுபடியும் நாக் பண்ணுற மாதிரி சவுண்டு கேட்குது. இவனும் யாராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பக்கத்தில் எந்திரிச்சு போனால் டபால்ட்டு நம்ம பேட் பையன் உள்ளார குதிச்சு ஓடி வந்து நம்ம பேனோட வாயை மூடிட்டு ஷூ ஷூ அமைதியாரு நான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். நம்ம பேன் இருந்துட்டு இங்கே என்னடா பண்ணுற, ஏன்டா இங்கே வந்த போடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவ இருந்துட்டு உன்னோடது உங்ககிட்ட கொடுத்துட்டு போகிறதுக்காண்டி தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த வாட்ச் எடுத்து நீட்டுறான். நம்ம பேன் வந்து நம்ம பேட்டோட சிஸ்டரை காப்பாற்ற போகும்போது அந்த வாட்ச் அங்கேயே விட்டுட்டு வந்திருப்பான். நம்ம பேட் கூட அந்த வாட்ச் எடுத்து வச்சிருப்பான். அந்த வாட்சை இப்போ கொடுக்கறதுக்காண்டி தான் நம்ம பேட் வந்து இப்போ நம்ம பேனை பார்க்கறதுக்காண்டி வந்திருக்கான். நம்ம பேன் பையனும் அந்த வாட்ச் அப்படியே வாங்கிக்கிறான். வாங்கிட்டு அந்த வாட்ச் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். பார்த்துட்டு டே இந்த வாட்ச் வந்து ஓடவே இல்லடா, இது ரிப்பேராக போயிடுச்சு, நான் அதை வந்து தூக்கி தான் போட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பேன் வந்து பேட் கிட்ட சொல்ல பேட் இருந்துட்டு டேய் பொய்யெல்லாம் சொல்லாத போடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு பேன் இருந்துட்டு நான் ஒன்றும் பொய்யெல்லாம் சொல்லலை, நான் உண்மையை தான் சொல்கிறேன், நீ நம்பினாலும் சரி நீ நம்பலாட்டியும் சரி நான் உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன், இது வந்து ஓடலை நான் தூக்கி தான் போட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் நம்ம பேன். அதுக்கு பேட் இருந்துட்டு சரி ஓகேடா, உனக்கு நெக்ஸ்ட் டைம் ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட கேளு, நான் பண்ணுறேன். ஆனால் ஒன்று பப்ளிக்காக என்கிட்ட கேட்கக்கூடாது, யாரும் இல்லாதப்ப என்கிட்ட கேளு, நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி பேட் வந்து பேன் கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து போயிருப்பான். நம்ம பேன் வந்து அந்த வாட்சை வச்சுட்டு அப்படியே திங்க் பண்ணி பார்த்துட்டே உட்காந்துருக்கான். நம்ம பேனுக்கு வந்து அப்படியே சிரிப்பு தான் வருது, க்யூட்டாக சிரிச்சுக்கிட்டே இருக்கான். சிரிச்சுக்கிட்டேவும் அந்த வாட்சை வந்து பார்க்குறான். அந்த வாட்ச் வந்து ஓடலைன்ட்டு நம்ம பேன் வந்து பேட் கிட்ட போய் சொல்லியிருப்பான். ஆனால் அந்த வாட்ச் வந்து இப்போ சூப்பராகவேவும் நம்ம பேன் கிட்ட ஓடிக்கிட்டு தான் இருக்குது. நம்ம வேன் வந்து அந்த வாட்சை சரி பண்ணிவிட்டு அவனோட கையிலையும் கட்டிக்கிறான். கட்டிக்கிட்டு அப்படியே க்யூட்டாக சிரிச்சுக்கிட்டே இருக்கான். நம்ம பேன் கிட்ட ஒரு ஸ்டிக்கி நோட் இருக்கும். ஒரு பக்கத்தில் இருந்து பார்த்தா சோகமாக இருக்கிற மாதிரி இருக்கும், இன்னொரு பக்கத்தில் இருந்து பார்த்தா ஹாப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து எடுத்து பார்க்குறான். பார்த்துட்டு என்ன நினச்சான்னு தெரியல, அந்த ஸ்டிக்கி நோட்டை அப்படியே திருப்பி ஹாப்பியாக இருக்கிற மாதிரி அவனோட டேப்ல அப்படியே ஒட்டி வச்சுக்கிட்டு அவனும் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கான்.
அப்புறம் நம்ம பேட் பையனை தான் காமிக்கிறாங்க. பேட் வந்து பேன் கிட்ட இந்த மாதிரி நான் ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போனான் இல்லையா. ஸோ இப்போ அவனோட கேண்டோக்கு தான் வந்துட்டு இருக்கான். ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே மொபைலை நோண்டிக்கிட்டு அவனோட கேண்டோக்கு தான் வந்துட்டு இருக்கான். கேண்டோக்கு வந்து அவனோட ரூம் கீ போட்டு அவனோட ரூம்குள்ளேயும் போயிட்டான். இவன் எப்படி ரூம்குள்ளே போன ஒரே செகண்டில் அதே காண்டாக்கு நம்ம பிரான் வரான். இவன் ஏன்டா இங்கே வரான் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்தா நம்ம பேட்டோட ஆப்போசிட் ரூம்ல தான் இவனும் ஸ்டே பண்ணியிருக்கான் போல. இவன் அவனோட ரூம்க்கு ரூம் கீ போட்டு ஓப்பன் பண்ணி அவனோட ரூம்குள்ளே போயிட்டு இருக்கான். இப்படி இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இருக்கிறதோட எபிசோடு 1ல பார்ட் 2 வந்து இங்கே கம்ப்ளீட்டாக முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சீரீஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. சரி ஓகே, இந்த சீரீஸோட செகண்ட் எபிசோடில் பார்க்கலாம். Bye my families, bye.